தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரர்கள் டாக்டர் படிப்பு படிக்க மிக எளிதான வழி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மருத்துவ படிப்பு முன்பு 12ஆம் வகுப்பு மதிப்பெண்கள் அடிப்படையிலேயே மருத்துவ சேர்க்கை நடைபெற்றது. ஆனால் மத்தியில் ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் கல்வியில் சனாதனத்தை புகுத்துவதற்காக, மாணவர்களுடைய வாழ்க்கையில் மண்ணள்ளி போடுவதற்காக நீட் தேர்வை அறிமுகப்படுத்தியது. ஆனால் இந்த நீட் தேர்வு மிகவும் ஒரு கடினமான ஒரு தேர்வாகும். 12ஆம் வகுப்பு தேர்வுகளே மார்ச் மாதம் முடிவடையும். ஆனால் மே மாதம் இந்த நீட் தேர்வு நடைபெறும். 2 மாதத்திற்குள் நீட் தேர்வு பயிற்சி எடுக்க முடியாது. இதற்காக வேண்டி வசதி படைத்தவர்கள் 12ஆம் வகுப்பு முடித்தவுடன் ஓராண்டு காலம், 2 ஆண்டு காலம், 3 ஆண்டு காலம் 15 லட்ச ரூபாய், 20 லட்ச ரூபாய் செலவழித்து பயிற்சி மையங்களில் படிக்க வைத்து நீட் தேர்வு எழுத வைத்து மருத்துவக் கல்லூரியில் சேர்கிறார்கள். இது வசதியானவர்களுக்கு பொருந்துகிறது. 12ஆம் வகுப்பு முடித்தவுடன் மாணவர்கள் 2 மாத பயிற்சி எடுத்து நீட் தேர்வு எழுதுகிறார்கள். நீட் தேர்வில் தோல்வி அடைகிறார்கள். அவர்கள் நீட் தேர்வு பயிற்சிக்காக ஓராண்டு காலம், 2 ஆண்டு காலம் பயிற்சி எடுத்து எழுதுவதற்கு பதிலாக அடுத்த வேலையை பார்ப்போம் என்று கருதி பொறியியல் அல்லது கலை இலக்கியம் எடுத்து படிக்க ஆரம்பித்து விடுகின்றனர். இது தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. ஏனென்று சொன்னால் ஓராண்டு காலம், ஈராண்டு காலம் தங்கி படிப்பது என்பது அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை ஒத்து வராது. ஆகவே அவர்கள் கலை அல்லது பொறியியல் எடுத்து படிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆனால் மருத்துவ படிப்பானது தற்பொழுது எளிதாக ஒன்றாகவே தோன்றுகிறது. எப்படி என்று சொன்னால், இந்தியாவில் நிறைய பேர் வெளிநாடு சென்று படிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். அதாவது 12ஆம் வகுப்பிலே நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் நீட் தேர்வு எழுதி கிடைக்கவில்லை என்றவுடன் வெளிநாட்டில் போய் டாக்டர் படிப்பு படிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். வெளிநாட்டு டாக்டர் படிப்பில் 12ஆம் வகுப்பு மதிப்பெண்கள் பார்க்க மாட்டார்கள், நீட் தேர்வு கிடையாது. அதாவது Russia, Ukraine, China, Philippines, England ஆகிய நாடுகளில் இந்த மருத்துவ படிப்பை படிக்கிறார்கள். 5 ஆண்டு கால மருத்துவ படிப்பு. அங்கே தங்கி படித்து பின்பு இந்தியாவிற்கு வந்து 2 ஆண்டு காலம் அவர்கள் பயிற்சி எடுத்த பின்பு சொந்தமாக கிளினிக் வைத்து அவர்கள் மருத்துவம் பண்ணலாம், அரசு வேலைக்கும் செல்லலாம்.
ஆக இங்கே நீட் தேர்வு எழுதி போராடுவதை விட வெளிநாட்டுக்கு சென்று டாக்டர் படிப்பு படிப்பது மிக எளிதானதாகவே உள்ளது. அதாவது இதற்காகின்ற செலவு 30லிருந்து 40 லட்சம் ரூபாய் 5 ஆண்டுகளுக்கு என்று ஒரு பேக்கேஜ் மாதிரி நிர்ணயிக்கின்றார்கள். ஆகவே 30லிருந்து 40 லட்சம் செலவழிக்கக்கூடிய அந்த தேவேந்திரர்கள் தாராளமாக தங்களுடைய பிள்ளையை மருத்துவ படிப்புக்கு வெளிநாடு அனுப்பி படிக்க வையுங்கள். Philippines, China, Ukraine, Russia, England ஆகிய நாடுகளில் வெளிநாட்டில் இந்த மருத்துவ படிப்புகள் நடத்தப்படுகின்றன. இது சம்பந்தப்பட்ட ஒரு நம்பகத்தன்மையான ஒரு ஏஜென்சி மூலம் நீங்கள் சென்று படிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்தியாவில் நிறைய பேர் அப்படி தான் படிக்கிறாங்க. நிறைய பேர் படிக்கிறாங்க. இந்த மாதிரி மருத்துவ படிப்பை வந்து ஒரு 40 லட்ச ரூபா செலவு பண்ணி படிக்கிறாங்க. அப்படியே இல்லாட்டினா இங்கே தமிழ்நாட்டிலேயே ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜ் நிறைய இருக்குது. சிஎம்சி மெடிக்கல் காலேஜ்னு ஒன்று இருக்குது. அது வந்து வேலூரில் இருக்குது. சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்களாக இருக்கிய தேவேந்திர குல வேளாளர்கள் டயசிஸ் மூலமாக தொடர்பு கொண்டு பணத்தை கட்டி மருத்துவக் கல்லூரியிலே படிக்கலாம். வேலூர் சிஎம்சி மருத்துவமனை. அது போக நிறைய தனியார் மருத்துவ பல்கலைக்கழகங்கள் தமிழகத்திலே உள்ளன. மதுரையில் வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி இருக்குது, எஸ்ஆர்எம் மருத்துவக் கல்லூரி இருக்குது. நிறைய மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் ப்ரைவேட் இருக்காங்க. அவங்ககிட்டையும் நீங்கள் வந்து ஒரு 40 லட்ச ரூபா செலவு பண்ணவங்க அங்கேயும் போய் படிக்கலாம். ஆகவே இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக வேண்டி இந்த காணொளி போடுகிறேன். ஆக வசதி படைத்த தேவேந்திரர்கள் தங்களுடைய பிள்ளைகளை ஒரு 40 லட்ச ரூபாய் செலவு பண்ணி டாக்டருக்கு படிக்க வைத்தால் அவர்களுடைய எதிர்காலம் மிகவும் சிறப்பாக இருக்கும். நீட் தேர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பொறியியல், கலை, இலக்கியம் இது படிப்பதற்கு பதிலாக ஒரு 40 லட்ச ரூபா செலவு பண்ணி நீங்கள் வெளிநாடு சென்று பிள்ளைகளை படிக்க வைக்கலாம். இல்லாட்டினா இங்கே இருக்கிற தனியார் மருத்துவக் கல்லூரியில் டாக்டர் படிக்க வைக்கலாம். இதனுடைய ஆலோசனை வசதி படைத்த தேவேந்திரர்கள் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.